ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் அலகு 3 இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு, இதில் வந்து இந்திய தேசிய இயக்கமும் இருக்கு இல்லையா, இதில் 10 கொஸ்டின்கள் இடம்பெறும். இதில் நாம் இந்த வீடியோவில் அம்பேத்கர், தந்தை பெரியார், காமராசர் இந்த 3 பேருடைய முக்கியமான குறிப்புகளும் அவர்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பெரியார் ஈவேரா, காமராசர், அம்பேத்கர் அவங்களுடைய சமுதாய தொண்டு பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பெரியார் ஈவேரா அவருடைய இயற்பெயர் ராமசாமி, ஊர் ஈரோடு, பெற்றோர் வெங்கடப்பர், சின்னத்தாயம்மாள். அவருடைய காலம் 17/9/1879 முதல் 24/12/1973 வரை. சிறப்பு பெயர்கள் ஈவேரா, பெரியார், வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லி பெரியாருடைய சிறப்பு பெயர்கள். அவங்களுடைய மனைவி பெயர் நாகம்மை. அவருடைய சிறப்புகள், பெரியாருடைய சிறப்புகள், தமிழகத்தின் மிகப்பெரிய சிந்தனையாளர் யாருன்னா பெரியார் ஆவார். அடுத்து 13 வயதில் திருமணம் செய்து கொண்டு 19 வயதில் இல்லற வாழ்வை துறந்தவர் பெரியார். 1919 காங்கிரஸில் இணைந்தார். காங்கிரஸில் பெரியார் எப்போ இணைந்தார் அப்படின்னா 1919. அதுக்கப்புறம் 1921 காங்கிரஸின் நிர்வாகியாகவும் 1923 மாநில காங்கிரஸின் தலைவராகவும் இருந்தவர் யாருன்னு கொஷின் கேட்டாங்கன்னா பெரியார். ஏன்னா பெரியாரை பற்றி tnpscயில் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்குது. இது ஒவ்வொன்றும் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, நீங்கள் நோட் பண்ணியும் வச்சுக்கோங்க இந்த இயர்ஸ் எல்லாம். 1919 காங்கிரஸில் இணைந்தார். 1921 காங்கிரஸின் நிர்வாகியாகவும் 1923 மாநில காங்கிரஸின் தலைவராகவும் இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் பெரியார். அடுத்து யார் எதனை சொன்னாலும் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று தற்சிந்தனையுடன் இருந்தவர் யாருன்னு கேட்டால் பெரியார். ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற பகுத்தறிவாளர் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா பெரியார். ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற பகுத்தறிவாளர் சங்கத்தை நிறுவியவர் பெரியார். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயம் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொன்னவர் இந்த கூற்று பாரதிதாசன்.
சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என்று சொன்னவர் பாரதிதாசன். கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். இதற்காக தன் தோப்பிலிருந்த தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தார் யாரு? பெரியார். கதர் அணிய வேண்டும் என்று பரப்புரை செய்தார். அது மட்டுமின்றி தன் தோளில் கதர் துணிகளை சுமந்து விற்றவர் யாருன்னா பெரியார். அடுத்து பிறப்பால் வரும் கீழ்ச்சாதி மேல்சாதி என்னும் வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி என்ற ஓரினமாக வேண்டும் என்றவர் யாருன்னா பெரியார். சிறு குழந்தையையும் வாங்க போங்க என்று மரியாதையுடன் அழைத்து பேசும் நற்பண்பு கொண்டவர் யாரு அப்படின்னா பெரியார். கேரளாவில் வைக்கம் என்ற ஊரில் ஆலய நுழைவு போராட்டம் 1924ஆம் ஆண்டில் நடத்தியதால் அவருக்கு வைக்கம் வீரர் என அவர் அழைக்கப்பட்டார், பெரியார் அழைக்கப்பட்டார். ஜாதி வேற்றுமை, தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லாருக்கும் கல்வி தேவை, எல்லோரும் கல்வி கற்க வேண்டும் என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் பெரியார். அடுத்து காங்கிரசின் நிதி உதவியுடன் சேரன் மாதேவியில் நடைபெற்று வந்த குருகுல பள்ளியை பார்வையிட்ட பெரியார் அத்திட்டத்தை கண்டித்ததோடு தனது பதவியையும் ராஜினாமா செய்தார். காங்கிரஸ் நிதியுதவியுடன் சேரன் மாதேவியில் நடைபெற்ற குருகுல பள்ளியை பார்வையிட்ட பெரியார் அத்திட்டத்தை கண்டித்தார். தனது பதவியையும் ராஜினாமா செய்துட்டாரு. அதுக்கப்புறமா பெரியார் 1925 சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கின ஆண்டு 1925. அடுத்து பெரியார் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 14 அம்ச சோசலிச அறிக்கையை வெளியிட்டார். பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 14 அம்ச சோசலிச அறிக்கையை வெளியிட்டவர் யார்னா பெரியார். சென்னையில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் இவருக்கு பெரியார் பட்டம் வழங்கப்பட்டது. பெரியார் பட்டம் எந்த மாநாட்டில் ஈவேராக்கு கொடுத்தாங்க அப்படின்னா சென்னையில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் தான் இவருக்கு பெரியார் பட்டம் வழங்கப்பட்டது. ஈவேராவுக்கு பெரியார் பட்டம் கொடுத்தவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா தருமாம்பாள் அல்லது தாய்மார்கள். இவங்க தான் ஈவேராவுக்கு பெரியார் பட்டம் கொடுத்தவர்கள். அடுத்து 1970இல் ஐநா சபையின் யுனெஸ்கோ விருது பெற்றார். பெரியார் ஐநா சபையின் யுனெஸ்கோ விருது பெற்ற ஆண்டு 1970. அதுக்கப்புறம் 1978இல் இவரின் உருவம் கொண்ட அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. பெரியாரின் உருவம் கொண்ட அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு 1978. அப்புறம் 1925இல் காங்கிரஸில் இருந்து விலகி 1925இல் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். இதன் கொள்கைகளை பரப்ப 1925இல் குடியரசு என்ற தமிழ் இதழையும் 1928இல் புரட்சி என்ற ஆங்கில இதழையும் துவங்கினார். அவர் 1925இல் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார் இல்லையா, அந்த இயக்கத்துடைய கொள்கைகளை பரப்பணும் அப்படின்ட்டு 1900 அதே வருஷம் 25லேயே குடியரசு அப்படிங்கிற தமிழ் இதழையும் 1928இல் புரட்சி என்ற ஆங்கில இதழையும் துவங்கினார் பெரியார். 1925 குடியரசு தமிழ் இதழ், 1928 புரட்சி ஆங்கில இதழ். மனிதர்களையும் மனிதர்களாக மதிக்க வேண்டும், அதுபோல மனிதர்களின் சரிபாதியாக உள்ள பெண்களையும் மதிக்க வேண்டும் என்று கூறியவர் பெரியார். பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியம் இல்லை, அறிவும் சுயமரியாதையும் மிக முக்கியம் என்று கூறியவர் யார் அப்படின்னா பெரியார். பெண்கள் மற்போர், குத்துச்சண்டை முதலிய விளையாட்டுகளையும் அரசு பணி, இராணுவம், காவல்துறை போன்றவற்றில் சேர்தல் வேண்டும் என்றவர் யாருன்னு கேட்டால் பெரியார். திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மாதேவியில் நடைபெற்று வந்த பிராமணர்களுக்கான தனி உணவிட முறையை ஒழிக்க பாடுபட்டார் பெரியார். 1930இல் தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வர முத்துலட்சுமி ரெட்டியுடன் சேர்ந்து பாடுபட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பெரியார். 1930இல் தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வர முத்துலட்சுமி ரெட்டியுடன் சேர்ந்து, முத்துலட்சுமி அம்மையாருடன் சேர்ந்து பாடுபட்டவர் யாருன்னா பெரியார். ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு இருக்க வேண்டிய தலையாய பற்று மொழிப்பற்று. இது இல்லாரிடத்தில் நாட்டுப்பற்றும் இராது. தேசம் என்பது மொழியை அடிப்படையாக கொண்டு இயங்குவது என்றவர் யாருன்னு இந்த சென்டென்ஸ், இந்த கூற்றை கொடுத்து கேட்டாங்கன்னா பெரியார். அதாவது ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு இருக்க வேண்டியது தலையாய பற்று மொழிப்பற்று. இது இல்லாரிடத்திற்கு நாட்டுப்பற்றும் இராது. தேசம் என்பது மொழியை அடிப்படையாக கொண்டு இயங்குவது என்றவர் யார் அப்படின்னா பெரியார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் என்று பெரியாரை பாரதிதாசன் போற்றினார். இந்த கொஸ்டின் கூட ஒரு டைம் குரூப் 4ல் tnpscல 2019 நினைக்கிறேன் கேட்டாங்க. தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பிலும் விழும் என்று பெரியாரை போற்றினவர் பாரதிதாசன்.
அடுத்து பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் 2. அவை என்னென்ன அப்படின்னா அடிப்படை தேவைகள், அகற்றப்பட வேண்டியவை. இவை இரண்டும் தான் பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள். அடிப்படை தேவைகள்னா என்னென்னா பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை, அரசு பணி, இதெல்லாம் வந்து பெண்களுக்கு கட்டாயமாக அடிப்படையாக இருக்கணும்னு சொன்னார். அகற்றப்பட வேண்டியது என்னன்னா குழந்தை திருமணம், மணக்கொடை, கைமை வாழ்வு, இதெல்லாம் அகற்றப்பட வேண்டியது. இந்த மூணையும் சொல்லிக்கிறார். குழந்தை திருமணம், மணக்கொடை, கைமை வாழ்வு. இதில் வந்து பொறுத்துக மாதிரி கொடுத்து கூட தவறானது எது சரியானது எதுன்னு கூட கேட்கலாம். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை என்று சிந்தித்தவர் யாருன்னா பெரியார். தனது 95 அகவையிலும் நற்சிந்தனைகளை எடுத்து கூறியவர் பெரியார். நாட்டிலுள்ள கேடுகளில் எல்லாம் பெருங்கேடு பெண்களை பகுத்தறிவற்ற ஜீவன்களாய் வைத்திருக்கும் கொடுமை, இவ்வழிநிலை ஒழிக்கப்பட வேண்டும் என்றவர் யாருன்னா பெரியார். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருப்பது, எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்று சொன்னவர் பெரியார். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருப்பது, எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்று சொன்னவர் பெரியார். தம் வாழ்நாளில் 86,000 நாள் 13,12,000 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து 10,700 கூட்டங்களில் 21,400 மணி நேரம் மக்களுக்காக உரையாற்றியவர் பெரியார். இந்த பொறுத்துக மாதிரி கொடுத்து கூட இந்த மணி நேரங்களையும் கொடுத்து இப்படி கூட கேட்கலாம் இல்லையா? இப்படிலாம் கேட்டிருக்காங்க. அதாவது அவருடைய வாழ்நாள் 86,000 நாள், எத்தனை கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்தார், எத்தனை கூட்டங்கள்னா 10,700, எத்தனை மணி நேரம் மக்களுக்காக உரையாற்றினார்னா 21,400 மணி நேரம். இதெல்லாம் யாருன்னா பெரியார். இதெல்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெண்ணடிமை காரணங்களுள் தலையாய காரணம் சொத்துரிமை இல்லாமையே என்று கூறியவர் யாருன்னா பெரியார். இதுவும் கேட்டிருக்காங்க. தமிழகத்தில் இன்று பரவியுள்ள கொடுமைகளில் ஒன்று மணக்கொடை என்று கூறியவர் யாருன்னா பெரியார். பெரியார் குழந்தை திருமணத்தை சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பெரியார். 1930இல் தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் தம் இளைஞர்களிடையே வர வேண்டும் என்றவர் பெரியார். இந்த கொஸ்டினும் tnpsc Group 4ல் கேட்டிருக்காங்க. இந்த கூற்று கொடுத்து இது யாருன்னு கேட்டாங்க. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வர வேண்டும் என்றவர் யாருன்னா பெரியார். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஒழுக்கம் என்பதும் கற்பென்பதும் பெண்களுக்கு மட்டும் என்றில்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவாகும் என்றவர் யாருன்னா பெரியார்.
நாம் அண்ணல் அம்பேத்கரை பற்றி பார்க்கலாம். அவருடைய இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. அவருடைய ஊர் அம்பவாடே, கொங்கன் மாவட்டம், மராட்டிய மாநிலம். அவருடைய பெற்றோர்கள் ராம்ஜி சக்பால், பீமாபாய் தான் அம்பேத்கருடைய பெற்றோர்கள். அவருடைய காலம் 14/4/1891 முதல் 6/12/1956 வரை அம்பேத்கருடைய காலம். அவருடைய சிறப்புகள்: நிகரென்று கொட்டு முரசே இந்த நீநிலம் வாழ்வரெல்லாம் தகரென்று கொட்டு முரசே அப்படின்னு அம்பேத்கருடைய சிறப்பை சொல்லி இந்த இது இருக்குது. இது சொன்னவர் பாரதியார். அம்பேத்கர் படித்த பள்ளி உள்ள இடம் எங்கன்னா தபோலி. அம்பேத்கர் படித்த பள்ளி உள்ள இடம் தபோலி. இவர் 14வது பிள்ளையாக பிறந்தார். அம்பேத்கர் 14வது பிள்ளையாக பிறந்தார் அம்பேத்கர். அப்புறமா ஆசிரியர் என்பவர், அடுத்து ஆசிரியர் என்பவர் அறிவு கடலாக மட்டுமின்றி அறத்தின் ஆழியாகவும் விளங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் செயல்பட்டவர் பீமாராவின் ஆசிரியர் அம்பேத்கர். பீமாராவின் ஆசிரியர் பெயர் தான் அம்பேத்கர். அப்படி இருந்தவர் தான் அம்பேத்கர்னு சொல்கிறாங்க. காலத்தினால் செய்த உதவியை ஞாலத்தினும் பெரிதென கருதினார் பீமாராவ். பின்னர் அவ்வாசிரியர் பெயரையே தம் பெயராக மாற்றிக்கொண்டார். அவருடைய பெயர் பீமாராவ் தான். தன்னுடைய ஆசிரியருடைய பெயரையே அம்பேத்கர்னு மாற்றிக்கொண்டார். அம்பேத்கர் 1908இல் எல்பின்டன் பள்ளியில் தனது உயர்நிலை கல்வியை முடித்தார். பரோடா மன்னர் உதவியுடன் 1912இல் மும்பையில் எம்பில்டன் கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். யார் உதவியுடன் கேட்டால் பரோடா மன்னன் 1912இல். அடுத்து 1915இல் அமெரிக்காவில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றார் அம்பேத்கர். அப்புறம் 1916இல் லண்டனில் பொருளாதாரத்தில் ஆய்வு பட்டம் பெற்றவர் அம்பேத்கர். மும்பையில் சிறிது காலம் பொருளியல் பேராசிரியராக பணியாற்றியவர் அம்பேத்கர். மீண்டும் லண்டனில் அறிவியல் முதுகலை பட்டமும் பாரிஸ்டர் பட்டமும் பெற்றவர் அம்பேத்கர். இந்தியா திரும்பி வழக்கறிஞர் தொழில் செய்தவர் யாருன்னு கேட்டால் அம்பேத்கர்.
ஒரு நாளில் 18 மணி நேரம் கல்வி கற்க செலவிட்டவர் யாருன்னு கேட்டால் அம்பேத்கர். அம்பேத்கர் 20/3/1927 மராட்டியத்தில் மகாத்து குளத்தில் தண்ணீர் எடுக்கும் போராட்டத்தை நடத்தியவர் யாருன்னா அம்பேத்கர். அடுத்து இங்கிலாந்து சொல்வதுக்கெல்லாம் இந்தியா தலையசைக்கும் என்பது தவறு என்று கூறியவர் அம்பேத்கர். 1930 முதல் வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் அரைவயிறு கஞ்சிக்கு அல்லல்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்றவர் அம்பேத்கர் அப்படின்னு சொன்னார். அம்பேத்கர் மூன்றாவது வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்டார். அம்பேத்கர் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமைக்க 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. ஒவ்வொருவரும் முழு மனித நிலையை அடைய கல்வி, செல்வம், உழைப்பு ஆகிய மூன்றும் தேவைப்படுகிறதுன்னு சொல்கிறாரு. செல்வமும் உழைப்பும் இல்லாத கல்வி களர்நிலம், உழைப்பும் கல்வியும் அற்ற செல்வம் மிருகத்தனம் என்றவர் யாருன்னு கேட்டால் அம்பேத்கர். ஜாதி எல்லாம் வல்ல ஒருவனாய் தோன்றியது அன்று அப்படின்னு சொன்னவர் அம்பேத்கர். ஜாதி கலைக்கப்பட வேண்டிய கலை என்றவர் யாருன்னா அம்பேத்கர். அம்பேத்கர் 1946 மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார். மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா அம்பேத்கர். எந்த ஆண்டுன்னா 1946. 1946 அம்பேத்கர் மும்பையில் சித்தார்த்தா உயர்நிலை கல்வி நிலையத்தை உருவாக்கியிருக்கார். அதே ஆண்டில் சித்தார்த்தா உயர்கல்வி நிலையத்தை உருவாக்கினார். அம்பேத்கர் எழுதிய பொருளாதார நூல் எதுன்னு கேட்டால் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். அனைத்து மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும் என்றவர் அம்பேத்கர். இந்திய நாட்டின் ஜாதி என்னும் இருளை அகற்ற வந்த அறிவு கதிர் அம்பேத்கர். ஓர் லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்றவர் யாரு அப்படின்னா அம்பேத்கர். ஜனநாயகத்தின் மறுபெயர் சகோதரத்துவம், சமத்துவத்தின் மறுபெயர் மனிதநேயம் அப்படின்னு சொன்னவர் அம்பேத்கர். இருபெரும் தலைவர்கள் இந்தியாவில் இருந்தார்கள். ஒருவர் பெரியார், மற்றொருவர் அம்பேத்கர். இருபெரும் தலைவர்கள் யார்னா ஒருவர் பெரியார், மற்றொருவர் அம்பேத்கர். அம்பேத்கர் உலக தலைவர்களுக்குள் ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம் என்று அம்பேத்கரை புகழ்ந்து இந்த சொன்னவர் பெரியார். அம்பேத்கர் உலக தலைவர்களுள் ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம் என்று அவரை போற்றியவர் யாருன்னு கேட்டால் பெரியார். இப்பெருந்தலைவர் அம்பேத்கரை போல வேறு யாரையும் நாம் காண முடியாது என்றவரும் பெரியார் தான். இந்த பெருந்தலைவரை போல, அம்பேத்கரை போல வேறு யாரையும் நம்ம காண முடியாது என்றவர் யாருன்னா பெரியார். அம்பேத்கரை இப்படி பெரியார் புகழ்ந்து சொல்லியிருக்காரு.
பகுத்தறிவு துறையில் அவருக்கு நிகர் அவரே என்று கூறியவர். அம்பேத்கரை பகுத்தறிவு துறையில் அவருக்கு நிகர் அவரே என்று கூறியவர் யாருன்னா நேரு. அண்ணல் அம்பேத்கர் தன்னலமற்றவர், மிகவும் ஆர்வத்துடன் வேகத்துடன் தன்னந்தனியாக செயல்பட்டவர், தமக்கு கொடுக்கப்பட்ட பணியில் கருமமே கண்ணாக இருந்தவர் என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் ராஜேந்திர பிரசாத். அடுத்து அம்பேத்கர் உலகத் தலைவர்களுள் ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சிகளின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என்றவர் யார் அப்படின்னா பெரியார். இந்த கூற்றை சொன்னவரும் பெரியார் தான் அம்பேத்கரை குறித்தி. அம்பேத்கர் உலக தலைவர்களுள் ஒருவர், பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சிகளின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டின்னு அம்பேத்கரை சொன்னவர் பெரியார். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தனியார் நூலகம் அமைத்த பெருமை அம்பேத்கரையே சாரும் என்றவர் யாருன்னா நேரு. 1990இல் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது 1990இல். சமுதாயம் என்னும் மரத்தின் வேரை ஜாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்து யாருன்னா அம்பேத்கர். வடக்கே இருந்து அம்பேத்கரும் தெற்கே இருந்து பெரியாரும் இடைவிடாத உழைத்ததனால் ஜாதி என்னும் பாறை உடைந்து சுக்குநூறானது. அடுத்து காமராசரை பற்றி பார்க்கலாம். அவருடைய ஊர் விருதுநகர். பெற்றோர் குமாரசாமி, சிவகாமி. காலம் 15/7/1903 முதல் 2/10/1975 வரை. அவருடைய சிறப்பு பெயர்கள் கர்ம வீரர், ஏழை பங்காளர், பெருந்தலைவர், கல்வி கண் திறந்தவர். இதெல்லாம் காமராசருடைய சிறப்பு பெயர்கள். அவருடைய சிறப்புகள் பார்க்கலாம். காமராசர் திண்ணைப்பள்ளியில் தமிழ் கற்றார். காமராசர் மெய்கண்டான் புத்தகச் சாலைக்கு சென்று லெனின், கரிபால்டி, நெப்போலியன் வாழ்க்கை வரலாறுகளை படித்தார். காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி காமராசரை கட்சியின் செயலாளராக நியமிச்சிருக்காரு. காமராசரின் அரசியல் குரு யாருன்னா சத்தியமூர்த்தி. 1937இல் காமராசர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கப்புறம் 1939இல் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார். அப்புறமா 1945இல் பிரகாசம், 1947இல் ஓமத்தூர் ராமசாமி, 1949 47இல் ஓமத்தூர் ராமசாமி, 49இல் குமாரசாமி முதலியோரை முதலமைச்சராக்கினவர் யாருன்னா காமராசர் அவர்கள்.
காமராசர் தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டார். ராஜாஜிக்கு பின்னர் 1954 1963 வரை 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து தாமே பதவி விலகியவர் காமராசர். காமராசர் எத்தனை ஆண்டுகள் பதவியில் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார்னு சொல்லி ஆல்ரெடி tnpscயில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. காமராசர் 9 ஆண்டுகள் முதலமைச்சராக பதவியில் இருந்தார். அப்புறம் காமராசர் முதலமைச்சராக இருந்தபோது இவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் யாருன்னா ஆர். வெங்கடராமன் தொழிலமைச்சர், சி. சுப்பிரமணியம் கல்வி அமைச்சர். இவங்க தான் உறுதுணையாக இருந்தாங்க. காமராசர் முதலமைச்சராக இருந்தபோது 2 மற்றும் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. காமராசர் முதலமைச்சராக இருந்தபோது எந்த ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன அப்படின்னா 2 மற்றும் 3. காமராசர் முதலமைச்சராக இருந்தபோது கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய இடங்களில் தொழிற்பேட்டைகள் அமைக்கப்பட்டன. இவர் காலத்தில் கூட்டுறவு இயக்கம் வேரூன்றியது. காமராசர் காலத்தில் தான் கூட்டுறவு இயக்கம் வேரூன்ற தொடங்கியது. அப்புறமா நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை, கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, சர்க்கரை ஆலை, சோடா உப்பு தொழிற்சாலை, பெரம்பூர் தொடர்வண்டி பெட்டி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை ஆகியவை காமராசர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டன. காமராசர் காலத்தில் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டது. தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்பதே இவருடைய நோக்கமாக இருந்தது. காமராசர் பள்ளி வேலை நாட்களை 180லிருந்து 200 நாட்களாக உயர்த்தியவர். தொடக்கப்பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னா காமராசர். கல்வி கண் திறந்தவர் என தமிழகம் போற்றுபவர் யாருன்னா காமராசர் தான். தஞ்சாவூர் பண்ணையார் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி சாகுபடியும் செய்யும் தொழிலாளிக்கு 60% விழுக்காடு பங்கு கிடைக்கச் செய்தவர் காமராசர். நில சீர்திருத்தம் இவரால் கொண்டு வரப்பட்டு நில உச்சவரம்பு 30 ஏக்கர் என குறைக்கப்பட்டுச்சு இவருடைய காலத்தில். 1962க்குள் பின் காங்கிரஸ் கட்சி சரிய தொடங்குச்சு. இதனால் காமராசர் மூத்த தலைவர்கள் பதவி விலக கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்றார் மொரார்ஜி தேசாய் அவர்கள். அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி முதலியார் பதவியிலிருந்து விலகினாங்க. இது காமராசர் திட்டம் என அழைக்கப்பட்டது.
அடுத்து 1963இல் புவனேஸ்வர் காங்கிரஸ் மாநாட்டில் காமராசர் இந்திய காங்கிரஸ் தலைவர் ஆனார். எந்த ஆண்டுனா 1963இல். அப்புறம் ஜவஹர்லால் நேரு 1964இல் காலமானார். அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி 1967இல் தாஸ்கண்டில் உயிரிழந்தார். அடுத்தடுத்து இவங்க இறந்ததுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரியின் மறைவுக்கு பிறகு நேருவின் மகள் இந்திரா காந்தி பிரதமர் பதவிக்கு பெரும் பொருத்தமானவர் அப்படிங்கிற கருதி அவருக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கி தந்தவர் யாருன்னா காமராசர் அவர்கள்தான். அடுத்து காமராசருக்கு பாரத ரத்னா இந்திய மாமணி விருதும் அளித்துள்ளது. அடுத்தது மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் இவர் பெயரில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு கன்னியாகுமரியில் காமராசர் மணிமண்டபம் கட்டியது. சென்னை மெரினா கடற்கரை சாலையில் சிலை அமைத்து சிறப்பித்துள்ளது. அப்புறம் காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் நினைவு இல்லமாக ஆக்கப்பட்டுள்ளது. விருதுநகரிலிருந்து காமராஜரின் இல்லமும் அரசுடைமையாக்கி நினைவு இல்லமாக்கப்பட்டுள்ளது. இவரின் பிறந்த நாளான ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாளாக அரசு அறிவித்துள்ளது. காமராசரின் பிறந்த நாளை ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாளாக அரசு அறிவித்துள்ளது. நாம் அதைப்படி தான் அனுசரித்து வருகிறோம். வீவர்ஸ், அடுத்த முக்கியமான டாபிக் வைஸாக நம்ம முக்கியமான டாபிக் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.